இதே மாதிரி நம்ம வந்து ஒரு மிமிக்ரி என்ஜாய் பண்ணலாம். Let's call Honest on the stage. Honest.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜோரா ஜோரா கை தட்டலாம் உங்களுக்காக. Yes, thank you. So first of all வந்து நம்முடைய நியூ ஜெர்சி தமிழ் பேரவைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை எங்கள் டீமோட வந்து அழைத்தமைக்காக மிகவும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி. Thank you so much, thank you so much. எப்படி இருந்துச்சு நிகழ்ச்சி? நல்லா இருந்துச்சா? Okay, thank you. என்ன எத்தனை பேர் என்னை வந்து டிவியில் பார்த்துருக்கீங்க? டிவியில் 1 2 3 4 5 6 50 100 200. ஓகே, முடிஞ்சு போச்சு. Thank you. ஏன்னா வந்து போன நிகழ்ச்சியில் நான் போயிருக்கும் பொழுது இப்படி தான் நான் கேட்டேன், என்னை எத்தனை பேர் டிவியில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பையன் சொன்னான், அங்கிள் நான் பார்த்துருக்கேன் கால அப்படின்னு சொன்னான். எந்த டிவின்னு கேட்குறேன். இந்த சொல்லுவதெல்லாம் உண்மையில ரெண்டு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணீங்களா, அது நீங்கள் தானே அங்கிள் அப்படின்ட்டான். நல்ல வேலை சிசிடிவின்னு சொல்லாமல் விட்டான். இல்லைன்னா நம்ம வந்து இது மாதிரி வந்து பல அவமானங்களை நம்ம வந்து தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம் அந்த ஸ்டேஜுக்கு. ஐயா இன்னும் கொஞ்சம் சவுண்டு வேணுயா, please sound, please sound sir, sir excuse me sir, sound sound sir, please increase sound. Check check check, hello hello hello, check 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 check. Okay, கேக்குதா? ஓகே, மிமிக்ரி ஆரம்பிச்சிடலாமா? மிமிக்ரி உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் எந்த வாய்ஸ் வேணாலும் கேட்கலாம். நான் வந்து அடுத்த ஸ்லாட்டில் பண்ணேன். பட் இருந்தாலும் இப்போ எனக்கு ஒரு பெஸ்ட் வாய்ஸஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. அந்த வாய்ஸ் என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணி காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட்டு யார் கூப்பிடலாம் அப்படின்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. பிடிக்குமா? ஓகே, அவர் வந்து நான் இங்கே இந்த ஸ்டேஜில் லைவாக பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனையாக பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அண்ணா நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கீங்களா? தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தால் கைத்தட்டு நல்லா கிளாப் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்முன்னு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, love you. அண்ணா நடந்து போகிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இல்லை ஆள் இப்போ தான் புதுசாக நினைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா நம்ம வந்து தமிழ் பேரெல்லாம் வந்து பேசுறதுக்கே வந்து ஒரு கெத்து வேணும். இந்த மேடை பேசுறதுக்கு ஒரு கெத்து வேணும் இல்லையா? கெத்து வேணும். உண்மையிலே ரொம்ப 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 எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் யாராவது பிக் பாஸ் வீட்டு வரீங்களா? நீங்கள் வரீங்களா? நீங்கள் இல்லை வந்துடாதீங்க, உங்கள் வீட்டில் இருங்க, அதான் நல்லது உங்களுக்கு. இல்லை வந்தீங்கன்னா நான் வந்து சும்மா வேறு லெவல் ஆக்கி விட்ருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகே, எனக்கு இந்த வானம் பிடிக்கும், இந்த பூமி பிடிக்கும், அஜித் பிடிக்கும், கமல் பிடிக்கும், ரஜினி பிடிக்கும், கருப்பு பிடிக்கும், வெள்ளை பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். I love you too, I love you too, I love you too, I love you too, I love you too. ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, நல்லா கை தட்டுவீங்க. Thank you, ரொம்ப நன்றி. Thank you, love you all, love you, love you, thank you,
thank you. அடுத்து ஒரு வாய்ஸ் எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் வாய்ஸ் பரட்டா சூரியன். அவர் வந்து இங்கே லைவாக அவரும் பேசியிருந்தா எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன கற்பனை.
சர்க்கஸ்னா சிங்கமாக இருக்கணும், சபனைங்க நியூ ஜெர்சி தமிழ் வேற வேலை இருக்கணும். என்ன பார்க்குறீங்க? ஆண்டி அங்கிள் மாமாஜி எல்லாம் கிளாப் பண்ணாமல் கம்முன்னு இருக்கீங்க. Please help me. Okay, இங்கே இருக்கிற மாமா மச்சான் அங்கமங்கள் இவங்க அத்தனை பேருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு ஸ்டேஜில் கேட்டிருந்தேன், ஒரு பையன் பார்த்து என்ன கேட்டான், அண்ணே இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். நான் தெரில தம்பி அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னேன், அவன் அண்ணே கணவன்க மனசெல்லாம் வந்து பட்டாம்பூச்சி மாதிரி அம்பட்டு பேரும் பாசமாக இருப்பாங்க, ஆனால் அந்த மனைவிங்க மனசு கரப்பா மூச்சி மாதிரி நம்மளுக்கு கடுப்பத்தில் இருப்பானே அப்படின்ட்டான். இதை நான் சொல்ல உள்ள ஒருத்தன் வந்து சொல்லி கொடுத்தேன். அவன் தனியாக போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் இருக்குது. சும்மா அந்த நிகழ்ச்சியில் எந்த நிகழ்ச்சியும் சும்மா பொறிச்சு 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 மேஞ்சிருக்க மாமா தாமரையா கோஆபரேட் பண்ண சொல்லுங்க. ஆசியம். Thank you so much. நன்றி, வணக்கம். Thank you. Check check check. அடுத்து இப்போ ஒரு வாய்ஸ் நான் வந்து பேசுகிறேன். இப்போனா வந்து ஒரே ஸ்டார் அப்படின்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் மட்டும்தான். என்றைக்குமே அவர் தான் ஸ்டார். இப்போ அவர் வந்து ஸ்டேஜில் பேசிட்டு எப்படி பேசுவார் அப்படிங்கிறத ஒரு சின்ன கற்பனை நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தெய்வமாகிய தமிழ் ரசிக பெருமக்களே, இது மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி வந்து நியூ ஜெர்சி தமிழ் பேரவையில் வந்து ஒரு அருமையான ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தேன், எல்லாமே எல்லாம் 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 எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்காக பண்ணுறீங்க, ஃபென்டாஸ்டிக், நல்ல கைத்தட்டி நல்லா ரசிக்கிறீங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கூடாது. Just leave it, just leave it. ஒரு சின்ன ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் இருக்காங்களே, பெண்களை அவங்க வந்து மேக்கப் போட்டால் தான் அழகு, ஆனால் ஆண்கள் இயற்கையாகவே அழகு. இதை வந்து நான் சொல்ல, அது உள்ள கொஞ்சம் சொல்லி கொடுத்தா அவன் தனியாக பேசிக்கோங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து, என்ன கருத்து அப்படி சொன்னால், நம்ம வந்து பிறக்கும்போது அழுதுகிட்டே பிறக்கிறோம், தாய்க்கு சுகமான வழியை கொடுத்துட்டு. ஆனால் இறக்கும்போது பிறர் அளவு வச்சு தான் இறக்குறோம். இந்த இடைப்பட்ட டைமில் நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், கூட இருக்க சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு விடைபெற நன்றி, வணக்கம். கண்ணா, இது சும்மா ட்ரெய்லர் தாம்மா, என்ன அப்படி பார்க்குற? நம்ம நியூ ஜெர்சி தமிழ் பேரவை பேரை கேட்டாலே சும்மா அதிரது இல்லை. நீ வணக்கம். Thank you so much. Thank you, thank you. அடுத்தது யார் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலைஞர், புரட்சி கலைஞர் நம்மளுடைய விஜயகாந்த் சார். நம்மளை விட்டு பிரிஞ்சாலுமே என்றைக்குமே வந்து அவருடைய பேரும் புகழும் என்றைக்குமே நம்மகிட்ட வந்து நிலச்சிருக்கும். அது காலத்துக்கும் வந்து மறையே மறையாது. அப்படிப்பட்ட ஒரு சாருடைய வாய்ஸ், பழைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓய், சீக்கிரமா வந்து காத்திருக்கிறதும் பிடிக்காது, லேட்டா வந்து காக்க வைக்கிறதும் பிடிக்காது. துளசி வாசம் கூட மாறலாம், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியா உன்னை பத்துச்சு உங்க அம்மாடா மடையா. Thank you. இது வந்து பழைய வாய்ஸு. புது வாய்ஸ் அதாவது எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் வாய்ஸ் சார் கொஞ்சம் மாறி இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மாடலேஷன் எப்படின்னு சின்ன ஒரு கற்பனை. கண்ணாடி போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் லைவாக இருக்கும். யாராவது எங்கே போறீங்க? ஹலோ மேடம், இங்கே வாங்க, அடிக்க மாட்டேன், வாங்க இங்கே வாங்க, நான் சொல்கிறேன். அவசரமாக போறீங்களா? இல்லை அவங்க கணவர் கூப்பிட்றேன்னு நினைக்க போயிட்டு வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது இந்த விழாவில் வந்திருக்கீங்க எல்லாருக்கும் என்னுடைய நான் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் அந்த நிகழ்ச்சி, நம்முடைய தமிழ் பேரவை நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் மெம்பர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பாக வந்து அடுத்த வருஷமும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உடனே மெம்பர் ஆகிறீங்க. என்ன நான் சொல்கிறேன் மேடம், சொல்லிட்டேன், பரவாயில்லையா? பரவாயில்லையா? கையை தட்டினா கிளம்புவேன், இல்லை பேசிட்டே இருப்பேன் பார்த்துக்க. எங்க தம்பி தம்பி கேமரா, எந்த டிவி கேமராமேன் நீங்க? எந்த டிவி கேமராமேன் நீங்க? பேரவை டிவி. அப்ப பிடிச்சிக்கங்க. இல்லை மற்ற டிவி கேமரா வந்தால் தூக்கி அடிச்சுறேன் பார்த்துக்க, அதுக்காக சொல்ல வந்தேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துல சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. ஒட்டுமா? Thank you. இது ஜஸ்ட் ஃபார் பண்ணதான். ஓகே, இப்போ அடுத்து உங்களுக்கு வந்து தலை பிடிக்குமா தளபதி பிடிக்குமா? யாரு தலையா தளபதியா? எப்பா இல்லை இல்லை தலை. சரி ஓகே. ஆமாம் தலை தலையில இல்லை. ஏன் அப்படின்னா வந்து விஜயோட அவர் தான் வயசுல மூத்தவர், அதனால வந்து தலையை கூப்பிட்டுறலாம், ஃபஸ்ட்டு கூப்பிட்டுறலாம். ஓகே. ஐயா இருங்கய்யா, பேசுகிறேன் ஐயா, அது கூட கத்துங்கய்யா. இல்லை இல்லை தளபதி வரும் வரும் வருவார். ஃபஸ்ட்டு வந்து தலையை கூப்பிட்டுறாச்சு. ஓகேவா கூப்பிட்டுறலாம். அண்ணே அண்ணே எல்லாமே வருவாங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, ப்ளீஸ் கோஆப்ரேட். அட இருப்பா, ஐயோ கொஞ்சம் பொறுப்பா. சரி எப்பா ஆசைப்படுறாங்க, தளபதியை கூப்பிட்டுலாம் விடுங்க. அவர் வந்து பாட்டு பாடி அவர் பேசினா எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடிக்கா, பாட்டு பாடி ஓகேவா? நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் ஏ நம்ம சொன்ன வெறித்தனம், நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேங்கண்ணா. ஏன்னா நான் பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பண்ணி, பகைக்கு முன்னாடி புள்ளி. என்னென்ன பார்க்குறீங்க? இல்லை யார் சொன்னாலும் தெரியல, நான் அது வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது என்னென்னா, இந்த உசுப்பேத்துற உம்முன்னு கடுப்பேத்துற கம்முன்னு இருந்தால் நம்ம லைஃப் என்றைக்குமே ஜம்முன்னு இருக்கீங்கண்ணா. அதான் உண்மையான ஒரு விஷயம். இதை இப்படியும் சொல்லலாம், கட்டின மனைவி கம்முன்னு அவங்க மச்சினிச்சி கும்முன்னு இருந்தால் இன்னும் லைஃப்பில் நல்லா சிறப்பாகும்னு சொல்லலாம். ஆனால் இப்படி மாற்றிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னா நம்ம என்றைக்குமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அதனால் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா, நன்றிங்கண்ணா, வணக்கங்கண்ணா. எவ்வளவோ பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமாண்ணா. வரேங்கண்ணா. All is well, all is well, all is well. Thank you. இப்போ வந்து தலையை கூப்பிடலாம். தலை என்னப்பா தலைக்கு என்னப்பா 5-6 பேர் தான் இருக்கீங்க. ரைட், ஓகேப்பா. Hello, mic testing 1 2 3. கண்ணாம்பூச்சி ரே ரே கண்டு புடி யாரு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் நியூஸ் பார்க்கும்போது. இதே போல எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். என்ன நான் சொல்றது? சோறு போட்டவள் அம்மானா சொல்லி கொடுத்தலாம் தகப்பேன். எல்லாரும் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் பண்ணலாமா? பண்ணலாமா? லைட்டு போட்டு வண்டி ஓட்டலாம், ஆனால் லைட்டாக போட்டு வண்டி ஓட்டவே கூடாது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். தம்பி மயில் வாங்கணும். அண்ணே உங்களை இல்லைண்ணே. Thank you, thank you, thank you. இப்போ ஒரு வாய்ஸ், இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு படம் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் வேர்ல்டு வைடு ஃபுல்லாக வந்து பயங்கரமான ஒரு படம். என்ன படம்னா என்ன படம்? Any guess? காலை ஆரம்பிக்கும். காலை ஆரம்பிக்கும். என்ன படம் அது? கங்குவா. எஸ். சூர்யா சாரை வந்து அவர் வந்து இப்போ வந்து லைவாக பேசி இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கற்பனை. ஓகே, கூப்பிடலாம். ஆய் ஆய் ஆய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை ஆக்சுவலாக எல்லாருமே நல்லா ஹாப்பியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கங்குவா படம் பார்த்தீங்களா? வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்களா? இல்லையா? அப்பனா இப்போ கிளம்புங்க. ரப்ப கிளம்பலையா? ஓகே, ரொம்ப நன்றி. இருந்தாலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி. இந்த முயற்சியில் நீங்களும் பார்த்து அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you, love you all. Thank you so much. Thank you. இதே சார் வந்து அப்படியே வந்து ரோலெக்ஸாக மாறினா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, Sir, call me sir. Yes sir, okay sir. இந்த இடத்துல நான் சாதாரணமாக வரல, 26 வருஷம் உழைப்பு, எங்க அப்பனும் என் தாத்தனும் தூக்கி தரல. ஆரம்பிக்கலாமா? இது இந்த வாய்ஸ் இப்படி போனால் சூர்யா சார் வாய்ஸ். இன்னும் கொஞ்சம் வேகமாக போயிடுச்சு அப்படின்னா எஸ்ஜே சூர்யா சார் வாய்ஸ் வந்துடும். எப்படி தெரியுங்களா? Sir, call me sir. இது வந்து வாய்ஸா அப்படியே ஆ இருக்கா இருக்கா, ஆனா இல்ல, ஆனா இருக்கிற மாதிரி இருக்கா, ஆனா வேற மாதிரி இருக்கு. ஆ உங்களுக்கு புரிஞ்சா? அப்ப என்ன புரியலையா? புரியல. இப்ப சார் வந்துட்டா சார் வந்துட்டா சார் வந்துட்டா சார், அவன் அதுக்கப்புறம் போன் பண்றா, அப்போ பண்ண மாட்டான் சார், சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் அப்படின்னு அந்த வாய்ஸ் ஆகுது. அவ்வளோதான் வேரியேஷன். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் ரெண்டு வாய்ஸுமே ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். And thank you so much. அடுத்த ஸ்லாட் எனக்கு நமக்காக வந்து நிறைய பாடல்களாக இருக்குது. நம்ம நல்லா டான்ஸ் ஆடி நல்லா ஃபன் பண்ண போகிறோம். அடுத்து நீங்கள் கேட்குற வாய்ஸஸ் எல்லாமே நான் வந்து டக்கு டக்குன்னு நான் பேச போகிறேன். இப்போயே வந்து எந்த வாய்ஸ் வேணுங்கிறத நீங்கள் கேட்டு வச்சுங்க. நன்றி. Thank you so much. Thank you. Love you, love you all. Love you.
Check. Thank you Honest.